கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுக்கு உத்தரவு. முள்ளிவாய்க்கால் சம்பவங்கள் தொடர்பில் பொதுவெளியில் பேசி இலங்கை அரசாங்கத்திற்கு எதிராக சதி செய்ததாக தெரிவிக்கப்பட்ட வழக்கில் தமது கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறு ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதனுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அனுராதபுரம் நீதிமன்றத்தில் இடம்பெறும் வழக்கில் தனது சட்டத்தரணியுடன் பாராளுமன்ற உறுப்பினர் நேற்று ஆஜராகிய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்திலே 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நடந்த அனர்த்தங்களை, இராணுவம் செய்த கொடூரமான செயற்பாடுகளை, இராணுவம் செய்த அட்டூழியங்களை நான் பொது வழியிலே பேசியதாக பயங்கரவாத தடை சட்டத்திலே விடுதலை புலிகளோடு இணைந்து இலங்கை அரசாங்கத்துக்கு சதி செய்தேன் என்ற அடிப்படையிலே அந்த எண்ணத்தோடு பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக எங்களை கைது செய்தார்கள். இற்ற வரைக்கும் வவுனியாவிலும் அனுராதபுரத்திலும் இப்பொழுது வழக்குகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 16ஆம் தேதி இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வருகின்ற போது நான் அதுக்கு சமூகம் அளிக்கவில்லை. அதனால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அந்த பிடியாணையை நிவர்த்தி செய்வதற்காக நான் நீதிமன்றம் சென்றிருந்தேன். எனது வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே மனுவை கொடுத்திருந்தார். அங்கு சென்று ஆஜராகின்ற போது 25,000 காசு பிணையும் எனது கடவுச்சீட்டை நாளைய தினம் ஒப்படைக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டிருந்தது. என்னோடு மரியசீலன் என்பவர் தொடர்ச்சியாக இந்த வழக்கிலே சமூகம் அளித்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு மேலாக சிறையிலே இருந்து வந்தவர். அந்த ரீதியிலே இந்த கடவுச்சீட்டை ஒப்படைக்க வேண்டும், வெளிநாடு செல்வதாக இருந்தால் நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தி வெளிநாடு செல்லலாம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது.